வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி அறிவோம் அறிவியலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறப்பது எப்படி அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. என்ன சார் எல்லாத்தையும் விட்டு குழந்தை பிறப்பது எப்படின்ட்டு வந்துட்டீங்களா? எல்லாருக்கும் தெரியுமே சார் குழந்தை பிறப்பது எப்படின்னு. இதை வந்து பெருசாக என்னத்தை விளக்க போகிறீங்க அப்படின்றீங்களா? அப்படிலாம் கிடையாது. நமக்கு தெரிஞ்சது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் உடலுறவு வைத்து கொண்டால் குழந்தை பிறக்கும் அப்படின்றது மட்டும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதில் இன்னும் நிறைய செய்திகள் இருக்குது. அந்த செய்திகளையும் நாம் சேர்த்து தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களுக்கு ஒரு தெளிவான பிக்சர் கிடைக்கும். அதாவது ஒரு பெண்ணோடு ஒரு ஆண் வந்து என்னைக்கு உறவு வச்சுக்கிட்டாலும் குழந்தை பிறக்குமா அப்படின்னு கேட்டால் பிறக்காது. அதில் ஒரு செய்தி இருக்குது, அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. ஒரு பெண் ஒரு ஆணும் உடலுறவு கொண்டால் குழந்தை பிறக்குமானா உடனேலாம் பிறக்காது. அதுதான் தெரியுமே சார், 10 மாதம் ஆகணும். அந்த டைம் நான் சொல்லலை. அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து மாதவிடாய் தொடங்குது பார்த்தீங்களா, அந்த தேதியை 1ஆம் தேதின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அன்னையிலேருந்து 12ஆம் தேதி வரை உறவு, 11ஆம் தேதி வரை உடலுறவு கொண்டால் குழந்தை பிறக்காது. அதாவது அந்த மென்சஸ் பீரியட் அப்படின்றது 3லேருந்து 5 நாட்கள் வரை ஒவ்வொரு பெண்களுக்கும் உடல் கூரை பொறுத்து மாறுபடும். சிலருக்கு 3 நாளில் முடிஞ்சிடும், சிலருக்கு 4 நாள், சிலருக்கு 5 நாள் கூட வரும். அப்போ அந்த என்னைக்கு பீரியட்ஸ் ஆரம்பிச்சதோ அன்னைக்கு 1ஆம் தேதின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கணக்கு போட்டால் 11ஆம் தேதி வரை, அதாவது பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் உள்ள நாட்களில் அந்த 11 தேதி வரை உள்ள நாட்களில் அந்த முதல் 6 நாட்களில் உடலுறவு கொண்டால் குழந்தை பிறக்காது.
அப்போ என்னைக்கு பிறக்கும்? 11ஆம் தேதியிலேருந்து 11, 12, 13, 14, 15, 16 இந்த 6 நாட்களில் உடலுறவு கொண்டால் மட்டும்தான் குழந்தை பிறக்கும், இல்லைன்னா பிறக்காது. அந்த 17ஆம் தேதிக்கு மேலே, 17, 18ஆம் தேதிக்கு மேலே உடலுறவு கொண்டாங்கன்னா குழந்தை பிறக்காது. ஸோ குழந்தை பெற்றுக்கொள்ள விரும்பும் தம்பதியினர் இந்த செய்தியை சரிதானான்னு ஒரு மகப்பேறு மருத்துவர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு உறுதி பண்ணிக்கிங்க. சரியா? உடலுறவு அப்படிங்கிறதே எப்படின்னா, நமக்கு வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த மெக்கானிசமே அப்படி தான் இருக்குது. எப்படின்னா, அந்த செக்ஷுவல் அர்ஜி வரும்போது மட்டும்தான் ஆண்குறி வந்து விரைப்படையும், இல்லைன்னா விரைப்படையாது. மற்ற நேரத்தில் நார்மலாக இருக்கும்போதெல்லாம் நார்மலாக தான் இருக்கும். அப்போ அது போல் விரைப்படையக்கூடிய நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, அந்த ஆண்குறிக்கு நிறைய ரத்தம் வரும். அப்படி ரத்தம் வரும்போது முறுக்கிக்கிட்டு அது ஸ்ட்ராங்காக நிற்கிது. கீழே இருக்கக்கூடிய விதை பைகளில் இருந்து தான் அந்த விந்து அணுக்கள் உருவாகுது. அந்த விந்து அணுக்கள் உருவாகி அந்த பெண் உறுப்பு வழியாக உள்ளே போகும்போது என்ன ஆகுது, அதாவது பெண் உறுப்பு வேறு, அவங்க பெண்களுக்கு ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும். கீழே பெண் உறுப்பும் அதோட எட்ஜில் வந்து யூரின் போகிறதுக்காக ஒரு சின்ன ஓட்டையும் இருக்கும். அதுக்குள்ளே அந்த விந்தணுக்கள் உள்ளே போகும்போது என்னாகும், உள்ளே போனோடனே நேராக கர்ப்பப்பையில் போய் கர்ப்பமாயிடும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. கர்ப்பப்பை இருக்கும், கர்ப்பப்பையிலேருந்து 2 டியூப் மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் ஃபெலோப்பியன் டியூப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபெலோப்பியன் டியூப் முடியக்கூடிய இடத்துல ஓவரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சினைப்பை அப்படிங்கிறது இருக்கும். இந்த சினைப்பையில் மாதம் ஒரு முட்டை உருவாகி அந்த ஃபெலோப்பியன் டியூப் வழியாக மெதுவாக நகர்ந்து வந்து அந்த டியூப்பில் தான் நிற்கும். அது 2 டியூப் இருக்கும். 2 டியூப்பில் எந்த டியூப்பில் வந்து நிற்கும்னு சொல்ல முடியாது. அது வந்து தற்செயல் நிகழ்ச்சி. ஒரு சில நேரம் இந்த சைடில் வந்து நிற்கும், ஒரு சில நேரம் இந்த சைடில் வந்து நிற்கும், எந்த சைடில் வேணாலும் வந்து நிற்கலாம். அப்படி நிற்கும்போது இந்த விந்தணுக்கள் உள்ளே போகும்போது 2 சைட்லேயும் போகும். அப்படி 2 பக்கமும் போகும்போது இந்த விந்தணுக்கள் போய் அந்த சினை முட்டையை போய் டச் பண்ணோடனே அந்த விந்தணுவில் இருக்கக்கூடிய அந்த வால் பகுதி கட்டாகி அந்த தலைப்பகுதி மட்டும் அந்த முட்டை உள்ளே போயிடும். உள்ளே போன உடனே ஒரு லேயர் போட்டு கவர் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடும். க்ளோஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஃபெலோப்பியன் டியூப்லேருந்து வந்து அந்த கருப்பையோடு அது ஒட்டிக்கும். ஒட்டிக்கிட்டு அதன் பிறகு அது வளர ஆரம்பிக்கும். சரியா? இதில் இன்னொரு செய்தி இருக்குது. நான் ஆணாக பிறந்து விட்டேன் அப்படின்னு ரொம்பலாம் நீங்கள் வந்து இது பண்ண வேண்டாம். வரக்கூடிய மில்லியன் கணக்கான விந்தணுக்களில் நிறைய எக்ஸ் குரோமோசோமோட வரும், நிறைய ஒய் குரோமோசோமோட வரும். அதில் எது முந்திக்கிச்சோ அது போய் குழந்தையாக உருவாகுது. ஆக நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம எதுவுமே செய்யலையே, என்ன ஒன்றுமே அச்சீவ் பண்ணலையே அப்படின்லாம் நினைக்க வேணாம். நீங்கள் பிறந்ததே ஒரு அச்சீவ்மெண்ட் தான். ஏன்னா ஒரு மில்லியன் விந்தணுக்களோட போட்டி போட்டு ஜெயித்த அந்த கரு தான் நீங்கள். உங்களோட போட்டி போட்ட மில்லியன் கணக்கான விந்தணுக்கள் தோற்று போச்சு. அப்போ நீங்கள் மட்டும்தான் ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்றப்போ பிறக்கும்போதே நீங்கள் வெற்றியாளர் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கலாம். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாமியார்கள் தொல்லை தாங்க முடியாது. இவ பாரு எப்போ பார்த்து பொம்பளை பிள்ளையாக பெற்று கொடுக்குறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு திட்டுற விஷயங்களெல்லாம் பார்க்குறோம். அப்படி நீங்கள் திட்டுறதா இருந்தால் மாமியாரே உங்கள் மாவனை தான் திட்டணும். ஏன்னா பெண்களோட சினை முட்டையில் இருக்கக்கூடிய குரோமோசோம் வந்து வெறும் எக்ஸ் குரோமோசோம் மட்டும்தான் இருக்கும், ஒய் குரோமோசோம் இருக்காது. ஒய் குரோமோசோமும் எக்ஸ் குரோமோசோமும் இணைந்தால் ஆண் குழந்தையாகவும், விந்தணுக்கள்லையும் எக்ஸ் இருக்குது ஒய் இருக்குதுன்னு சொன்னோம். ஆனால் சினைப்பையில் இருக்கக்கூடிய அந்த சினை முட்டையில் வெறும் எக்ஸ் குரோமோசோம் மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்த எக்ஸ் குரோமோசோம் மட்டும்தான் ஒரு பெண்ணால் கொடுக்க முடியும், ஒரு ஆணால் மட்டும்தான் இந்த எக்ஸு ஒய் ரெண்டுமே கொடுக்க முடியும். இதில் எக்ஸ் முந்திக்கிட்டு போய் உள்ளே போயிடுச்சுன்னா அது பெண் குழந்தையாகவும், ஒய் குரோமோசோம் முந்திக்கிட்டு உள்ளே போச்சுன்னா எக்ஸ் ஒய்ன்னு சேர்ந்ததுன்னா ஆண் குழந்தையாகவும், எக்ஸ் எக்ஸ்ன்னு சேர்ந்ததுன்னா பெண் குழந்தையாகவும் பிறக்கும். அப்போது ஒருத்தருக்கு வந்து தொடர்ச்சியாக பெண் குழந்தைகள் தான் பிறக்குன்னா தப்பு யார்கிட்ட இருக்குன்னா அந்த ஆம்பளைகிட்ட தான் இருக்குன்னு அந்த மாமியார்கள் புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சிக்காமல் மருமகள்களை டார்ச்சர் பண்ணக்கூடிய மாமியார்களை இன்றைக்கும் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். அதெல்லாம் வந்து காலம் மாறி போச்சு சார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கும் அந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது, அதில் மாற்றமே இல்லை. நான் வந்து நிறைய வீடுகளில் பார்ப்பேன். பார்த்தீங்கன்னா முதல் குழந்தை பெண் குழந்தையாக இருக்கும், ரெண்டாவது குழந்தை தான் ஆண் குழந்தையாக இருக்கும். அதாவது அந்த பெண் குழந்தையால் அவங்க திருப்தி அடையலை, அதனால இன்னொரு குழந்தை பெற்றுப்போம் அப்படின்னா ஆண் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. ஆனால் முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறந்த உடனே அந்த ஒரு குழந்தையோட யாரும் நிப்பாட்டுறது கிடையாது. அதனால தான் சில பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் கேர்ள் சைல்டு கோட்டானே ஒன்று வச்சுருக்கிறாங்க. அதாவது ஒரே குழந்தை, அதுவும் பெண் குழந்தை அப்படின்னு சொன்னால் அந்த பெற்றோர் வந்து ரொம்ப நல்ல பெற்றோர், எனக்கு ஒரு குழந்தை போதும் அப்படின்னு அதோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. அது பெண் குழந்தையாக இருந்தாலும் அவர்கள் போற்றுகிறார்கள் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு ஸ்பெஷல் கோட்டா கொடுக்கறதுக்கு சில வழிமுறைகள்லாம் இருக்குது. ஸோ ஆண் குழந்தை பெண் குழந்தை அப்படிங்கிறது எல்லாமே ஆணின் விந்தணுக்களில் இருந்து உருவாகக்கூடிய முடிவு தானே தவிர பெண்ணால் முடிவு செய்யக்கூடிய விஷயம் இல்லை. அதனால் இப்போ ஆம்பளை பிள்ளையை பெற்றுக் கொடுக்கலன்னு சொல்லி பெண்களை திட்டுவதை முதல்ல நிப்பாட்டி தொலைங்க. விஞ்ஞானத்தை புரிஞ்சுக்கங்க. விஞ்ஞானத்தை புரியாமல் முட்டாள்தனமாக இருக்காதீர்கள். ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி நல்லா படிக்க வச்சிங்கன்னா அவங்களும் சமுதாயத்தில் மிகச்சிறந்த இடங்களை அடைவார்கள். அதனால் ஆண் பெண் என்ற பேதம் பார்க்காதீர்கள், வலது இடது என்ற பேதம் பார்க்காதீர்கள், பேதமே பார்க்காதீர்கள். சரியா? எல்லோருமே மனிதர்கள் தான். நம்ம ஒன்றுமே அச்சீவ் பண்ணலன்னு நினைக்காதீங்க. நீங்கள் பிறந்ததே ஒரு அச்சீவ்மெண்ட்டு தான். ஏன்னா 1 மில்லியன் விந்தணுக்களோடு போட்டி போட்டு ஜெயித்த ஒரே ஒரு விந்தணுவிலிருந்து உருவானவர் தான் நீங்கள், நான் எல்லாருமே. அப்போ இந்த பிறக்கும்போதே ஒரு மிகப்பெரிய ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிச்சு தான் பிறந்திருக்கிறீங்க அப்படின்றத பெருமையாக பாருங்கள். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். முடிஞ்ச அளவு எளிமையாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை சொன்னீங்கன்னா நானும் புரிஞ்சுக்கிட்டு இன்னும் வேறு ஏதாவது சொல்ல முடியுமான்னு நானும் பார்க்குறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.